இருக்கீங்க? ஆ, வேலையில் இருக்கிறீங்களா?
ஆ சொல்லுங்க குருவே, சொல்லுங்க குருவே.
அதான் விசாரிச்சேன், வேற ஒன்றும் இல்லை. அப்படியே நான் இப்போ வெளியே இப்போ நடந்துக்கிட்டு இருந்தேன், படிச்சுக்கிட்டு இருந்தேன் டக்குன்னு அப்படி.
ஆஹ.
அஹ் எப்படி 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 மா மாறி இருக்கா?
சரிங்க, சரிங்க.
அந்த என்னமோ சொன்னீங்களே, அந்த என்ன மாறிச்சா? என்ன என்ன நிலை இருக்குது?
ஆ. இப்ப பரவால்லங்க. அதான் ஒரு லெமன் டீ ஒண்ணு சாப்பிட்டேன். சாப்பிட்டு ஒரு ஒன்றரை ஹவர் படுத்தேன்.
ம் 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 ம்.
ஒரு ஒன்னே காலுக்கு படுத்தேன். ஒரு ரெண்டே காலுக்கு எழுந்து வந்துட்டேன். ரெண்டரை ரெண்டே முக்காலுக்கு எழுந்துட்டேன்.
ஆ சரி.
ம்.
ஆ ஆ, ஆ, ஆ.
ஓரளவுக்கு அந்த எனர்ஜி பிக்கப் ஆயிடுச்சு. சரி சைலண்ட் ஆயிட்டேன்.
அதாவது எப்பயுமே வச்சுக்கங்க. எப்பயுமே என்ன பண்ணுன்னா, அதாவது எப்பயுமே வந்து எது வச்சுருக்கேன்னா, பனங்கற்கண்டு வச்சுக்கோங்க, கல்கண்டு வச்சுக்கோங்க. பனங்கற்கண்டு, கல்கண்டு, இந்த பேரிச்சம்பழம் எப்பவுமே இதெல்லாம் வச்சுக்கணும்.
ஆஹ. ம். ம்.
வச்சுக்கிட்டா ஏதாவது பிரச்சனை இந்த இந்த பனங்கற்கண்டு வாய், அது சர்க்கரை, நாட்டு சர்க்கரை இருக்கு இல்லையா?
ம்.
சுத்தமான நாட்டு சர்க்கரை, சுத்தமான அச்சு வெல்லம், இந்த மாதிரி வச்சுக்கணும்.
ஆஹ. ஆ. ம். ம்ஹ்ம்.
அது ஒரு கடி கடிச்சிட்டு தண்ணி குடிச்சா சரியா போயிடும். அந்த விஷத்தை கீழே இறக்கி விட்டுரும்.
ம். சரி.
அதுக்கப்புறம் நீ
ஏன்னா அப்படியே தொண்டைக்கு தொண்டைக்கு ஏறி ஏறி வருது. மூணு முறை தண்ணி குடிச்சேன். அப்பயும் கேட்கல மருந்து அது.
ம், ம்.
என்னடா மிஸ்டேக்குன்னே தெரியல. முன்ன அந்த சளின்றது அப்படி இவ்வளோ வெளிய போய் கூட இன்னும் இருக்குதுன்றதுக்கு ஒரு உதாரணமா காட்டுதுங்க அது.
ஆமா, சளி சாதாரணமா? சளி வெளியே சளி தானே சாப்பிட்ருக்கோம். நாற்பத்தஞ்சு வருஷம் ஐம்பது வருஷமா சளி தானே சாப்பிட்ருக்கோம்.
அ. ஆ ஆமாங்க. அது என்ன இப்ப இவ்வளோ வெளிய இப்ப நம்மளுக்கு வெயிட் எல்லாம் எவ்வளோ லோடு கம்மியாகிது. ஆகியும் அது வெளிய போகலையேன்றது தான் ஒரு ஃபீலிங்.
ஆமா, அது இருக்கதான் செய்யும். அது வந்து அ, கடைசியில தான் அந்த சுருட்டி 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 கெட்டி கெட்டியா கெட்டி கெட்டியா வலுவலுன்னு கடைசியில் அடிக்கும். முதல்ல வேகமா தப்பிக்க வச்சு சோதனை தான். முதல்ல வேகமா தப்பிக்க வச்சிரும்.
ம்.
முதல்ல ஆபத்துல இருந்து தப்பிக்க வச்சிரும். முதல்ல ஆபத்துல இருந்து தப்பிக்க வச்சிரும்.
ம்ஹ்ம். ஆபத்து. ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் சரி பண்ணும். முதல்ல தண்ணியில் விழுந்தவனை தூக்கி வே- முதல்ல தண்ணியில விழுந்துட்டான் அவன், டக்குன்னு தூக்கி வெளியே போட்டுறோம் இல்லையா?
ம்.
அதுக்கப்புறம் அவனுக்கு பயிற்சி கொடுக்குறோம் இல்லையா?
ஆமா.
அந்த மாதிரி தான் உடம்பு பண்ணும்.
ஆமாங்க. ம்.
இது இது இதுதான் அது நமக்கு ந- ந- நம்ம செய்யற உதவி. இதை புரிஞ்சுக்கணும். ஓ, நம்மளை காப்பாத்திட்டாங்க, அப்புறம் சரி பண்றது.
ஆ. சரி பண்றேன்.
அந்த சரி பண்றதுக்கு டைம் எடுத்துக்குது. சரியா?
ஆ சரிங்க சார்.
அதெல்லாம் சரியாயிரும். அநேகமா ஆறு மாசத்துல அதெல்லாம் சரியாயிரும். அதெல்லாம் சரியாயிரும். இப்பதானே மூணு மாசம் முடிஞ்சிருக்குது.
ம்.
ம்.
அப்புறம் காலையில உங்க மீட்டிங் முடிச்சுட்டு ஒரு அரை அதான் ஒரு ஒ எட்டு ஒன்பது வரைக்கும் ப படுத்துன்னே இருந்துட்டேன்.
ம்.
ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சுன்ட்டு.
ம்.
இந்த பாதத்துக்கு மேல இந்த ஜெயிண்ட் முட்டி இருக்குதுங்களா, அதுக்கு மேல ஒரு ரெண்டு இன்ச்சு ஹைட்ல ஹைட்ல என்ன பண்ணுச்சு, இந்த பீனிஸ் உடைச்ச மாதிரி படுக்குன்னுச்சு.
ஆமா. ஆ. ஆ.
பின்னாடி இந்த <unintelligible> படுக்குன்ன உடனே அரை மணி நேரம் அப்படியே டைட்டா புடிச்சுக்கிச்சு குருவே.
ம். ஆ, கெண்டை பிடிச்சி. சரி சரி. அப்படி கால் ஏதோ திருகுச்சா? கால் ஏதோ திருகுச்சா இப்படி?
இப்படி நான் மெலாக்க படுத்திருந்தேன். மெலாக்க படுத்தா வலி ஜாஸ்தியாச்சு. அதே ஒரு கழிச்சு படுத்தா கரெக்ட்டா ஆயிடுச்சு.
ஆ.
அந்த அரை மணி நேரம் கழிச்சு மெலாக்க படுத்து பார்க்குறேன். அப்பதான் அந்த நோவு கம்மியாச்சு. அப்ப அந்த இடத்துல இருக்கிற ஏதோ கழிஞ்சு இழுக்கிறதுக்கு தயா தயார் பண்ணிக்குது அது.
ம். ஆமா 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 ஆமா. அதெல்லாம் பண்ணும் பண்ணும்.
நம்ம பீனிஸ்கா உடைச்சா எப்படி சவுண்ட் வருது, அது மாரி படுக்குன்னு இழுத்துச்சு அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ.
ஏன்னா டயர்ட் ஆயிடுச்சுன்னு படுத்தேன் பாரு, அப்ப அது இழுத்த உடனே அரை மணி நேரம் ஓடல.
ம் ம் ம்.
ம் ம். Correct correct correct. ஆ, அதெல்லாம் பண்ணுது. பண்ணதுக்கப்புறம் அது போயிடுச்சு இல்லையா? அது போயிடுச்சு. ம்
அ அரை மணி நேரம் கழிச்சு ஆட்டோமேட்டிக்கா ஜீரோ ஆயிடுச்சு அது.
ம் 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 ம்.
சுஸ்த பண்ணி தான் அது இழுக்குது. நார்மல் டைம்ல இசுக்க மாட்டேன்து.
சரி, நீங்க இன்னைக்கு போனீங்கன்னா இந்த வெள்ளை பெண்டியில வெள்ளை பிண்டி வெள்ளை பண்டி பிண்டி வெள்ளை பிண்டி ஆ, வெள்ளை கட்டு வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு கட்டு வாங்கி வச்சுக்கோங்க.
அ.
எப்போ பார்த்தாலும் வெள்ளை வெல்லம், சதுர வெல்லம். ம்.
உண்ட உண்ட வெல்லம் வச்சுட்டுருக்கிறேன் சார். அது கேட்டுமா?
உருண்டை ஓ, அச்சு வெல்லமே வாங்கி வச்சுங்க.
இல்ல அச்சு வெல்லம் கேட்டுமா?
அச்சு வெல்லம் ரொம்ப நல்லது தான். அச்சு வெல்லம், அச்சு வெல்லம் போதும்.
ம்.
அச்சு வெல்லம், அச்சு வெல்லம்.
ஆ. சரிங்க, சரிங்க. ஓகேங்க.
எப்போ போனாலும் டப்பாவில் வச்சுக்கணும். டப்பாவில்
ம். வச்சுக்கணும்.
ம் காற்று படாமல் தண்ணி படாமல் வச்சு, காற்று படாமல் ஈரப்பதம் படாமல் வச்சுக்கணும்.
அது அது ஒரு ஆ பொடி பண்ணிட்டு ஒரு பாக்ஸ்ல போட்டு வச்சுக்கலாம் குரு.
ஆமாம், அதை போட்டு ஸ்பூன் அப்படியே கடிச்சும் சாப்பிடலாம். அல்லது ஸ்பூன் போட்டும் பொடி பண்ணி ஸ்பூன் போட்டும் சாப்பிடலாம்.
அப்ப சின்ன சின்ன பொடிய நசுக்கி வச்சுக்கலாம். நம்மளுக்கு எந்த பீஸ் வேணுமோ எடுத்து வாயில போட்டுக்கலாம் அப்படியே.
ஆ, போட்டு அப்படியே வாயில் வச்சுக்கிட்டு அப்படியே ஜூஸ் குடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா சரியாயிரும். ஜூஸ் குடிச்சிக்கிட்டே இருந்தோம் வாயில் போட்டு அப்படியே மிட்டாய் மாதிரி சப்பிக்கணும்.
ம்.
மிட்டாய் மாதிரி.
செப்புன்னு போட்டு செப்புன்னு போனா சரியா போடும்.
அப்போ அந்த அந்த விஷம் கீழே இறங்கிற ஒரு மாதிரி சுறுசுறுப்பாக இருக்கும். அந்த மயக்கம் சொஸ்தியில் வரவே வராது. புரியுதா?
ம். சரிங்க, சரிங்க.
அப்படி பண்ணுங்க. மறுபடியும் இரவு மாதிரி எட்டு மணிக்கு பேசலாம். சரியா? நன்றி நன்றி நன்றி.
சரி வணக்கம் குரு.